இந்திய நிலப்பகுதியை சீனா ஆக்கிரமித்திருப்பதாக ராகுல் காந்தி பேசியதற்கு எதிராக மக்களவையில் பாஜக உறுப்பினர்கள் கடும் அமளி. வன்னியர் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டதால் இளைஞர் தற்கொலை- பட்டதாரிகளின் சாபம் திமுகவை வீழ்த்துமென anbumani ramadoss எச்சரிக்கை. கும்பகோணம் அரசு கல்லூரி விளையாட்டுத் திடலில் விளையாட்டு அரங்கம் கட்டும் திட்டத்தை கைவிடக் கோரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். மாமல்லபுரத்தில் சுற்றுலா பயணிகளுக்காக 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உள்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்படும். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. சல்லிக்கட்டு போட்டி குறித்த அறிவிப்புகளுக்கு வரவேற்பு. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நன்றி தெரிவித்த மாடுபிடி வீரர்கள். திருவள்ளூர் அருகே கஞ்சா போதை நபர்களால் 2 பேர் கொல்லப்பட்ட வழக்கில் கைதானவர்கள் மீது பாய்ந்தது குண்டர் சட்டம். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிலப்பிரச்சினை காரணமாக மனு அளிக்க வந்த இளைஞர் திடீரென தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் காஞ்சிராக்கல் பகுதியில் கட்டணம் செலுத்தவில்லை என கூறி அங்கன்வாடிக்கான மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் அதிர்ச்சி. கறிக்கோழி வளர்ப்பு கூலியை அதிகரிக்க வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இந்தியாவுடன் விளையாட மறுத்தால் கடும் விளைவுகள் ஏற்படும். பாகிஸ்தானுக்கு பன்னாட்டு மட்டைப்பந்து சங்கம் எச்சரிக்கை.